அப்புறம் கோடை காலம். இந்த கோடை காலத்தில் 2-3 வேளை குளிக்கணும், 4 வேளை குளிக்கணும்னா நிறைய பேர் குளிச்சிட்ருக்கீங்க. அதை செய்யாதீங்க. காலையில் குளிக்கிறீங்க அப்படின்னா திரும்பவும் மாலையில் குளிங்க, அவ்வளோதான். மத்தியானம் ஒரு வாட்டி குளிப்பேன், 4 மணிக்கு ஒரு வாட்டி குளிப்பேன். நிறைய பேர் இந்த தண்ணி தொட்டிக்குள்ளேயே போய் உட்காந்துக்கிறது, கோடையை சமாளிக்க முடியாமல். இந்த வேலையெல்லாம் செஞ்சோம்னா என்ன ஆகும்னா நிறைய சளி பிடிக்கும். அடுத்தது வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்திகள் குறையும். நீங்கள் அதே மாதிரி மழை காலத்தில் வந்து உங்களால் வந்து ரொம்ப அந்த சருமம்லாம் வந்து இலகுவாயிரும். அது மழை காலத்தில் தாக்கு பிடிக்க முடியாது. காலையில் ஒரு முறை குளிங்க, சாயங்காலம் ஒரு முறை குளிங்க. தண்ணியை உடம்புல ஊற்றிக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. விட்டுட்டு திரும்பவும் தண்ணி ஊற்றி குளிச்சிங்கன்னா அந்த அழுக்கெல்லாம், அந்த உப்பு படிஞ்சிருக்கும் இல்லையா, அதெல்லாம் வெளியில் வந்துடும். அதனால் இந்த மாதிரி குளிக்க நீங்கள் பழகினது நல்லது. அதுக்காக வந்து ஒரு 10 பக்கெட் தண்ணியில் குளிக்கணும்னு அவசியம் இல்லை. தண்ணியும் சேமிக்கணும், அதே சமயத்தில் உடம்பும் நல்லா இருக்கணும். 2 வேளை குளியல் தான் நல்லது கோடை காலத்தில். இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள்.